வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்றது நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து விஜயகாந்தோட நினைவு மண்டபத்துக்கு தான் இன்றைக்கி போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தூரத்தில் தான் இருக்குது. ஆனாலும் எங்களால் ஒரு வருஷமாக நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம், போகலாம் போகலாம் போகலான்னு எங்களால் போகவே முடியல. சரி ஓகே இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். வண்டி பார்க் பண்ணிவிட்டு அங்கேயே வண்டி பார்க் பண்ணுறதுலேயே பூவெல்லாம் விற்கிறாங்க. பூவெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து மண்டபத்துக்கு உள்ளே போயிட்டோம். இதுதான் அது சமாதி. நேரில் பார்க்க முடியல, இதை பார்த்ததும் கிடையாது. சரி அட்லீஸ்ட் இங்கேயாவது போய் பார்க்கலாமே அப்படின்னு தான் நாங்கள் போனோம். ஒரு வருஷமாக நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், எங்களால் போகவே முடியல. அதனால் சரி இன்றைக்கி டைம் கிடச்சிது, இன்றைக்கி போயிடலாம் அப்படின்றதுக்காக போயிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கர வெயில், அதோடு கூட நிறைய கூட்டம் வேறு இன்றைக்கி. ஏன்னா சண்டே இல்லையா இன்றைக்கி, அதனால் நிறைய ஊர்லேருந்துலாம் ஜனங்க வந்திருந்தாங்க. ரொம்ப ஒவ்வொரு க்ரௌடாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக நாங்கள் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் க்ரௌடு வந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் சமாதி பார்த்து முடித்த உடனே அப்புறம் க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க எல்லோரும், ஜனங்கள்லாம் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் கேட்டால் இங்கே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்களும் லன்ச் டைமில் தான் நாங்கள் அப்போ போயிருந்தோம். சரி ஓகே சாப்பிட்லாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நின்று சமைக்கிறதோட இந்த மாதிரி லைனில் நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சாப்பாடுனா நான் உடனே ஓடி போயிடுவேன். நான் லைன் நின்னாலும் பரவாயில்ல, நான் அசிங்கம் வெக்கம் அசிங்கம்லாம் நான் படவே மாட்டேன். ஆனால் கிச்சனில் நின்று சமைக்கிறது தான் எனக்கு கஷ்டம். அதனால் நான் வந்து போய் லைனில் நின்றுட்டேன். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. ஸ்ரீராம் வந்து வேணாமா சாப்பாடு வேணாம், வீட்டுக்கு போயிடலாம், லைனில் நிற்க முடியாது அப்படின்னு சொன்னான். சரி பரவாயில்லடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு போய் நாங்கள் லைனில் நின்றுட்டோம். அவன் லைனில் நின்றுட்டு அவன் வந்து நிற்க முடியலன்னு சொல்லிட்டு போய் அவன் உட்காந்துட்டான் ஒரு ஓரமாக போயிட்டு. இது பாருங்கள், இதுதான் அந்த லைனு, சாப்பாட்டுக்காக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் லைனில் நின்று சாப்பாடு வாங்கிட்டோம். நான் வந்து சாப்பாடு வந்து ஏதோ தயிர் சாதம் இல்லை சாம்பார் சாதம் இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா என்ன கொடுத்துட்டாங்கன்னு பார்த்தா சிக்கன் குழம்பு கொடுத்துட்டாங்க. சிக்கன் குழம்பு வந்து நான் வந்து வெளியில் வந்து நான்வெஜ்ஜே நான் சாப்பிடவே மாட்டோம். சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா, அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. 3 தட்டு வாங்கினோம். நானும் எனக்கு ஒன்று, ஸ்ரீராமுக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று, 3 வாங்கினோம். பாருங்கள், ஸ்ரீவர்ஷன் தான் இருக்கான். ஸ்ரீராம் வந்து உட்காந்துட்டான் போய் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பாடு 3 வாங்கியிருந்தோம். அப்புறம் ஸ்ரீராம் வந்து அவன் சாப்பிட மாட்டான், நான்வெஜ்ஜில் வந்து குழந்தைக்கு நான் வெளியில் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். அதனால் 3 பிளேட் இருந்ததா, ஒன்று வந்து பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தாச்சு. 2 பிளேட் நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். எனக்கு நான்வெஜ் பிடிக்காது வெளியில் வாங்கி சாப்பிட்றதுனால.
கொஞ்சமாக நான் சாப்பிட்டுட்டு மீதி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துட்டேன். அவர் ஒரு தட்டு சாப்பிட்டாரு. இன்னொரு பிளேட்டு வந்து பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்புறம் என் பசங்களுக்கு வந்து நான் தயிர் சாதம் எடுத்துன்னு போனேன் வீட்டிலேருந்து. எப்பவுமே நான் குழந்தைங்கள கூட்டின்னு போனாவே ஏதாவது வீட்டிலேருந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி நான் எடுத்துன்னு போயிடுவேன். ஏன்னா போகிற இடம் லேட் ஆகும், எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு. அதனால் வீட்டிலேருந்து ஏதோ ஒரு சாதம் செஞ்சு எடுத்துன்னு போயிடுவேன் நான் குழந்தைங்களுக்காக. நான் வந்து தயிர் சாதம் எடுத்துன்னு போயிருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். தயிர் சாதம் பசங்களுக்கு நான் ஊட்டிட்டேன், 2 பேருக்கும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறமா ஆஃபீஸ் போகலாம், சரி ஓகே விஜயகாந்த் ஆஃபீஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஆஃபீஸுக்கு போய் நான் உள்ளே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் மொத்தம் மேடம் வந்திருந்தாங்க, பிரேமலதா மேடம் வந்திருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தெரியாது. அப்புறமா போய் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போய் எடுக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் சொன்னாங்க ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக நான் அவங்கள அந்த அம்மாவை நான் ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் பார்க்குறேன் நான் நேரில். இதுவரையும் நான் பார்த்ததே கிடையாது. அதேமாதிரி விஜயகாந்தையும் நான் பார்த்ததும் கிடையாது. சரி ஓகே நம்மளும் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் அந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி வந்ததுக்காக வந்தோம், நம்ம ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோ எடுத்ததும் இல்லாமல் ஃபோட்டோ வந்து வேணும்னா உடனே கொடுக்குறாங்க. உடனே அப்போ எடுத்துகிட்டு அடுத்த 10 நிமிஷத்துல அந்த ஃபோட்டோவும் நமக்கு கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டே இருக்காங்க, இந்த பக்கம் கொடுத்துட்டே இருக்காங்க ஃபோட்டோ. பாருங்கள், அவங்க மேடம் வந்து நிறைய பேர் அவங்க கொஞ்சம் கூட சலிக்காமல் நின்று எல்லாருக்கும் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டுருக்காங்க, கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல். அப்புறம் எடுத்து முடித்த உடனே ஃபோட்டோ வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஃபோட்டோ வாங்குறது தான் அவ்வளோ க்ரௌடு இருந்தது. நானும் ஸ்ரீவர்ஷனும் போய் ஓரமாக நின்றுட்டோம். இங்கே பாருங்கள், இதான் ஃபோட்டோ வாங்குறதுக்கான இடம். இங்கே தான் ஃபோட்டோ வாங்குவாங்க. நம்ம எந்த ஃபோட்டோன்னு காட்டினோம்னா அதை கொடுப்பாங்க. அது வந்து 50 ருபீஸ் கேட்குறாங்க. அதை கொடுத்துட்டு நம்ம அந்த ஃபோட்டோ வாங்கிக்கலாம். அது தெரிஞ்சு இல்லையா பில்டிங்கு, அதுதான் அங்கே தான் ஃபோட்டோ எடுத்தோம். அதுதான் அவரோட ஆஃபீஸு. அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கே வந்து அந்த ஃபோட்டோ வந்து வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நம்ம ஃபோட்டோ காட்டினோம்னா அது உடனே கொடுத்துருவாங்க நமக்கு. ஃபோட்டோ வாங்கிட்டு அப்புறமா டைம் ஆகிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸ்ரீவர்ஷன் வந்து நடக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதனால கீழே நடக்க விட்டாச்சு அவரை. வெயில் வேறு, நல்ல வெயிலில் போயிட்டோம், சரியான வெயில். சரி அங்கேயே வெயிட் பண்ணலான்னு பார்த்தா வந்து கேட்டை மூடிட்டாங்க, டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். உட்காரதுக்கும் இடம் கிடையாது. அங்கே ஏன்னா எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அதனால் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுல அங்கே ஒன்றுமே இடம் கிடையாது. நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு தான் பார்த்தோம். நாங்கள் இடம் இல்லைன்றதுனால, உட்கார இடம் இல்லை அப்படின்றதுனால சரி சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கிளம்பிட்டோம். நல்ல வெயில் அப்படின்றதுனால சரி கடைக்கு போயிட்டு நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான் ஸ்ரீராமு. கடைக்கு போய் சாப்பிட்லான்னா இல்லை வீட்டில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொன்னான். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி சண்டே இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.